இசை கருவி ஓர் இசை கருவி புல்லாங்குழல் ஓர் இசை கருவி காற்று இசை கருவி புல் இன வகையே மூங்கிலாகுமே அந்த மூங்கிலால் செய்வதே புல்லாங்குழலே சீனா ஈரான் ஜப்பான் புல்லாங்குழல் என்றே உலகெங்கும் எல்லா நாடுகளிலுமே புல்லாங்குழலை காணலாமே. குழல் இனிது பின்பே யாழ் இனிது என்றே பாடினாரே வள்ளுவரே புல்லாங்குழலுக்கு முதலிடம் தந்தே பாடினாரே வள்ளுவரே. இந்திய திரு நாட்டினிலே இரண்டு வகையிலே புல்லாங்குழல் உண்டே. பன்சூரி வகை முதல் வகையே பன்சூரி வகை முதல் வகையே ஆறு விரல் துளைகளும் ஒற்றை ஆற்றுவாய் துளையும் இருந்திடுமே. இவ்வகையில் வட இந்திய இந்துஸ்தான் இசைக்கு இதுவாகுமே. மற்றொரு வகை புல்லாங்குழலே வேணு புல்லாங்குழலே. இதை fipple type என்று சொல்வாரே. எட்டு விரல் துளைகளும் ஒற்றை ஆற்றுவாய் துளையும் இருந்திடுமே இந்த புல்லாங்குழலில். கர்நாடக இசை கச்சேரிகளிலே இவ்வகை புல்லாங்குழலை காணலாமே.